அல்லா மாலிக் அப்பா பேசுகிறேன், உன்னோட அப்பா பேசுகிறேன். உன்னுடைய அப்பா வண்டலூர்லேருந்து வழித்துணை சாயப்பாவா பேசுகிறேன். உனக்கு மனசு அலைப்பாயுது, அலைப்பாயுது. அவசரமான உலகம், ஆத்திரப்படுற உலகம், அல்லோல கல்லோலப்படுற உலகம், ஓடிக்கிட்டே இருக்கிற உலகம், தேடிக்கிட்டே இருக்கிற உலகம். எதையாவது எனக்கு கொடுப்பையா அப்படிங்கிற உலகம். திருப்தியே அடையாத மனிதர்களை சுற்றி வைத்திருக்கிற இந்த உலகம். நீ வரும்பொழுது என்ன கொண்டு வர, நான் வந்தா என்ன தர்ற அப்படின்னு கேட்கிற இந்த உலகம். இந்த உலகத்தில் தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, அப்படித்தானே? சரி, நீ நீ என்ன செய்கிற தெரியுமா? அதைத்தான் நீ கவனிக்கிற. இந்த இந்த கோட்பாடு இருக்குதே, இந்த கோட்பாட்டுக்குள்ளே தான், அந்த வரையறைக்குள்ளே தான் நீயும் வாழுற, நீயும் வர்ற அப்படிங்கிறத உன்னோட எதிராளி, உன் கூட வாழக்கூடிய அந்த நபர்கள் உன்னையும் கூட அப்படித்தான் நினைக்கிறாங்க. இந்த அவசரமான உலகத்தில் நல்லவனாக வாழணும், நல்லபடியாக இருக்கணும், மற்றவங்களோட அனுசரணையாக ஒத்திசைவாக நானும் இருக்கணும், யார்கிட்டையும் எந்த விதமான கெட்ட பேரும் வாங்கிடக்கூடாது, என்னுடைய என்னுடைய இந்த வாழ்க்கையில் எந்த விதமான கீறலும் விழவே கூடாது, எதிர்காலத்திலையும் கூட எனக்கு எப்படியா எப்படியாப்பட்ட ஒரு அப்பழுக்கில்லாத ஒரு வாழ்க்கையை, கரைபடாத ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா புரியுது, உன்னுடைய மனசு எனக்கு நல்லா புரியுது, நல்லா புரியுது. உழைக்கணும், தயாராக இருக்கிறேன். நேர்மையாக இருக்கணும், தயாராக இருக்கிறேன். யாரையும் யாரையும் எந்த விதத்துலேயும் துன்பப்படுத்தக்கூடாது, அதுக்கும் நீ தயாராக இருக்கிற. அந்த கோட்பாட்டில் இருந்து கொஞ்சம் கூட உன் மனசில் அந்த அந்த விலக்கே இல்லை. அதுக்கு அது கண்டிப்பாக தயாராக இருக்கிற. ஆனால் இந்த மாதிரி நல்லவங்க முன்னுக்கு வர முடியலையேப்பா, நான் நேர்மையாக தான் இருக்கிறேன், நான் சரியாக தான் இருக்கிறேன், நல்லா தான் உழைக்கிறேன், ஆனால் எல்லா பிரச்சனையும் எல்லா விதமான எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் எனக்கு மட்டும்தான் அமையுது. வேற வேற யாரும் ஏன் நிலைமையில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த கோட்பாட்டுகளுக்கு உள்ளார இருக்கக்கூடிய எனக்கு வரக்கூடிய இந்த துன்பங்களும் இந்த நஷ்டங்களும் இந்த தோல்விகளும் வேற யாருக்கும் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. இந்த கோட்பாட்டு, இந்த எல்லை, இந்த நேர்மை, இந்த உழைப்பு, இந்த பரிசுத்தம், இந்த எல்லை கோட்டுக்கு அப்பால போகக்கூடிய எல்லாருமே வெற்றிகரமாக இருக்கிறாங்க. நிலையான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க, பேரும் புகழுமா இருக்கிறாங்க. நான் அவங்கள பார்த்து பிரமிக்கிறேன். நாமளும் ச்சே, எதுக்கு நமக்கு மட்டும் கெட்ட பேர், எதுக்கு நமக்கு மட்டும் கெட்ட பேர், நாமளும் கொஞ்சம் அந்த கோட்டிலேருந்து அந்த வட்டத்திலிருந்து கொஞ்சம் விலகலாமே அப்படின்னு சில நேரங்களில் நினைப்பேன், நினைக்கிறேன். ஆனால் ஆனால் அந்த மனசாட்சி, அந்த திராசு, அந்த முள் கொஞ்சம் கூட இப்படி அப்படி இறங்கிடாம பிசக்காம அந்த இடத்துல உன் மனசில் நானே உட்காந்துக்கிட்டு உன்னை நான் வழி நடத்துகிறேன். அதனால் கொஞ்சம் கூட பிசகாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையில் போய்கிட்டு இருக்கிற. அதனால் எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ இடர்பாடுகள், அவமானங்கள் அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிற சந்திக்கிற கவலையே இல்லை, விட்டுரு. இதுதான் பதிவு. நீ எண்ணக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் ஆகாச பதிவுகளா ஆகாசத்தில் வெட்டு வெளியில் நீ எப்படி உன்னுடைய கைபேசியில் அந்த அந்த அதிர்வலைகளை இந்த கைபேசி இயங்கக்கூடிய அந்த வைஃபை அப்படின்னு வச்சிருக்கியே, அதில் இருக்கிற அந்த சக்தியை மாதிரி உன்னுடைய எண்ணம் இந்த ஆகாச பதிவுகளில் க்ளவுடு அப்படின்னு சொல்கிறியே, அதில் பதிவாகுது.
மனுஷன் மனுஷன் படைச்ச அந்த கைபேசியில் எத்தனை நிமிஷத்துக்கு யார்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிறது பதிவாகுது பதிவாகுது. மனுஷன் படைச்ச அந்த கைபேசியிலேயே அது பதிவாகுதுன்னா, உன்னை படைச்ச இந்த கடவுள் படைச்ச அந்த சின்னோண்டு சிப்ஸ், அந்த சிப்பு இருக்கு இல்லையா, அந்த கைபேசியில் போடக்கூடிய அந்த நுண்ண நுண்ணிய ஒரு அட்டை, அந்த அட்டைக்கு இருக்கிற அந்த சக்தி உன்னை படைச்ச இந்த பிரபஞ்சத்தை படைச்ச கடவுளுக்கு இருக்காதா? அன்பு பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே, ஒரு காலம் ஒரு காலம் நீதி நேர்மையிலிருந்து வழுவாம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்கள் சில நேரங்களில் தோய்வடையும் பொழுது, கவலை வரும்பொழுது, நான் உன்னுடைய மனசில் துலாக்கோலாக இருந்து திராசாக இருந்து அந்த முள்ளை கொஞ்சமும் ஆடாமல் பார்த்துக்கிட்டு வர்றேன், ஆடாமல் பார்த்துக்கிட்டு வர்றேன். நீ வாழ்ந்த வாழ்க்கை, நீ கடந்த பாதை சீரானது, செம்மையானது. கொஞ்சமும் கொஞ்சமும் நீ அதிலிருந்து வழுவவே இல்லை. அதனால தான் உன்னை எனக்கு பிடிக்குது. எவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும் கூட அது பிசகாமல் நீ வந்திருக்கிற, அதனால தான் எனக்கு பிடிக்குது. அவங்க ஜெயிச்சாங்க, இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு உன் கூட இருக்கிறவங்க சொல்லும்போது அதை பற்றி எனக்கு என்ன கவலை, அவங்க ஜெயிக்கட்டும், அவங்க ஜெயிக்கிற மாதிரி தோணும் தோணும். ஆனால் இந்த நிமிஷம் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் அதை விட பெரிய இடி, பேரிடி அவங்களுக்கு வரும்பொழுது தான் தெரியும் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த முடிவில் அந்த முடிவில் அந்த முடிவு நாளில் தான் தெரியும் அவங்க ஜெயிச்சாங்களா நான் ஜெயிச்சேமா அப்படின்னு நீ சொல்லாமல் சொல்கிற, அவங்கக்கிட்ட நீ பதில் சொல்கிற. சில நேரங்களில் உனக்குள்ளாகவே ரெண்டு மனுஷன் பேசுகிறான், ரெண்டு மனுஷன் பேசுகிறான். ஒருத்தன் சொல்கிறான், அட அட இதெல்லாம் விட்டு தள்ளு, நான் ஜெயிக்கணும், அதுக்காக சில விஷயங்களை நான் தளர்த்திக்கிட்டு தான் ஆகணும், நான் தளர்த்திக்கிட்டு தான் ஆகணும். என்னுடைய கொள்கையை, நேர்மையை என்னுடைய அந்த பரிசுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு அப்படி போய் பார்க்குறேன். அதில் வரக்கூடிய அந்த லாபம் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், என் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒருத்தன் உன்னுடைய மனசுலேருந்து சொல்கிறான். புத்தி சொல்லுது, புத்தி அப்படிங்கிறவன் சொல்கிறான். ஆனால் உன்னுடைய ஆத்மா பரிசுத்தமானது, நீ பரிசுத்தமானவன். போடா போடா, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, விட்டு தள்ளு. எனக்கு எனக்கு சந்தோஷத்தை விட சாமி தாண்டா முக்கியம், என்னை படைச்ச அந்த இறைவன் தாண்டா முக்கியம், எனக்கு பரிசுத்தம் தாண்டா முக்கியம். நான் கதாநாயகன், கதையில் தோத்துக்கிட்டே இருப்பான் கதாநாயகன். ஆனால் கடைசியில் அவன்தான் அவன்தான் ஜெயிப்பான். நான் வில்லன் இல்லை, அப்பப்போ ஜெயிச்சிட்டு கடைசியில் தோக்கிறதுக்கு. நான் கதாநாயகன், கதாநாயகி, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு என் கூடயே என் மடியிலேயே எனக்கு பிடிச்ச பிள்ளையா நீ வாழ்ந்துக்கிட்டு வர்ற வாழ்ந்துக்கிட்டு வர்ற. அதுதான் அதுதான் உன்னை உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது. உன் கூடயே நான் இருக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் ஜெயிக்க போகிறது நீ தான், நீ தான் ஜெயிக்க போகிற, நீயே தான் ஜெயிக்க போகிற. தலை நிமிர்ந்து இருப்ப. தொடர்ச்சியான ஒரு அமைதியான பாதுகாப்பான ஒரு நல்ல நிலையில் நீ இருப்ப. எந்த விதமான இடர்பாடும் உனக்கு வராது. நான் உன்னை இந்த பாதையில் போகும்பொழுது, உன்னுடைய வாழ்க்கையே அப்படிங்கிற பாதையில் போகிற பொழுது எத்தனையோ வேகத்தடைகள் வரலாம், கூட்ட நெரிசல்கள் இருக்கலாம், இடர்பாடுகள் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய பயணம் சீரான பயணமாகவும் பாதுகாப்பான பயணமாகவும் அந்த வாழ்க்கை அமையறதுக்காக நீ போகக்கூடிய அந்த வாகனத்திலையும், உனக்கு முன்னால் போகக்கூடிய அந்த வாகனத்திலையும், உனக்கு பின்னால் வரக்கூடிய அந்த வாகனத்திலையும் நானே உட்கார்ந்துக்கிட்டு வந்து உன்னை வழி நடத்துகிறேன். வாகனத்தில் மட்டுமா நான் உட்கார்ந்துருப்பேன்? உன்னுடைய இதயத்திலும் கூட, உன்னுடைய இல்லத்திலும் கூட, உன்னுடைய உள்ளத்திலும் கூட நானே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கேன். பயப்படாதே, பயமே உனக்கு வேண்டாம். நான் உன்னோட வாழ்க்கை முழுவதும் வழி முழுவதும் வந்துக்கிட்டே இருப்பேன். நீ நீ வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருப்ப, வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.